நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
அரசு பள்ளி ஆசிரியர்கள் வாகனம் மற்றும் கணினி வாங்குவதற்கான கடனுதவி அளிப்பதற்கு தேவையான விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் முப்பத்தி ஏழாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து அரசு பள்ளிகளில் சுமார் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அரசு ஊழியர்கள் பைக், கார், கணினி உட்பட சில பொருட்கள் வாங்குவதற்கு தமிழக அரசால் கடன் மற்றும் முன்பணம் தரப்பட்டு வருகிறது. ஆனால் இதற்கு விண்ணப்பித்த பணியாளர்களுக்கு பணம் கிடைப்பதில் தாமதம் ஏற்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இதை சரி செய்து கடனுதவியை விரைவாக வழங்குவதற்கான பணிகளை கருவூல மற்றும் கணக்குத்துறை மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரகத்தின் நிதி கட்டுப்பாட்டு அலுவலகம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில், கருவூல மற்றும் கணக்குத்துறை இயக்குநரின் கடிதத்தில் நடப்பு நிதியாண்டுக்கு கடன் மற்றும் முன்பணத்துக்கான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்கீடு பெறுவதற்கான கடிதம் அனுப்பும் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்தும் கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே அனுப்பி நிலுவையில் உள்ள கடன் மற்றும் முன்பணம் தொடர்பான விண்ணப்பங்களுக்கும் இனி அனுப்பவுள்ள விண்ணப்பங்களுக்கும் இப்போது புதிதாக வழங்கப்பட்டுள்ள படிவத்தை கட்டாயமாக பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். அதேபோல் அதில் கூறியுள்ள அறிவுறுத்தல்களை முழுமையாக பின்பற்றினால் மட்டுமே விண்ணப்பங்கள் ஏற்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.